மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, சீமான் அண்ணன் இருக்கார்ல, அவருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அண்ணன் தயவு செய்து சொல்கிறேன்னு, உங்கள் முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஒரு ஆப்ஷன் பக்கம் போகிற மாதிரி இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், சட்ட ரீதியாக அந்த வழக்கை சம்மனுக்கு ஆஜராகி காவல்துறை பக்கம் உங்களோட தரப்பு நியாயத்தை சொல்லுங்கண்ணே, அதுதான் சரியான நடத்தையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடி நம்ம கொண்டு போகிறோம். சரி, இது நீ யார், இதை எதுக்கு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக தவெக சார்ந்த நிலைப்பாடில் நம்ம ஏராளமான வீடியோக்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் விஜய் அவர்கள் பற்றி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் வருகையை பெரிய லெவலில் நம்புகிறோம். ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல் ரீதியாக பல்வேறு விதமான முரண்பாடுகள் நமக்கு இருக்குது. நிறையா விஷயங்களை அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரோக்கியமான விவாதங்கள் நம்மகிட்ட போயிட்டு இருக்கு. சில நல்ல கமாண்டு வருது, அதற்கு நம்ம ரிப்ளையும் பண்ணுறோம். அதே நேரத்தில் சில அபியூசிவான கமாண்டுகள்லாம் வருது. வழக்கமாக எல்லாருக்கும் நடக்கிறது தான் எனக்கும் நடக்குது, மாற்று கருத்து இல்லை. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் மூலமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பேசியிருப்போம். நீதிபதி ஏன் இந்த முடிவெடுத்தார்னு சொல்லி விரிவாகவும் இன்னொரு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கிற சம்பவமானது நமக்கு பெரிய ஆச்சரியம் இல்லை, இது நடக்குங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நடந்த சம்பவமானது தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வடைகளை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் நடந்த இன்சிடென்ட்டை முற்றிலும் ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப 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 தவறான நடத்தை நடந்திருக்கு. இது அத்தனையுமே பார்த்த நம்ம தான் தொடர்ச்சியாக அண்ணனுக்கு எதிராக பல்வேறு விதமான வீடியோக்களில் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுக்கக்கூடிய நான் தான் மறுபடியும் சொல்கிறேன், அண்ணனுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், விசாரணைக்கு ஆஜராகன்னு சொல்லி. ஏன் இந்த இடத்துல நம்ம இந்த நிலைப்பாடை எடுக்கிறோம்? இப்போ அண்ணன் சீமான் அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை முதல்ல தெளிவுபடுத்திடலாம். தெளிவுபடுத்திட்டு ஏன் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கலாம். சரி, எப்பா ஏன் உனக்கே இந்த தேவையில்லாத வேலை, சிக்கனா சிவனாண்டி விட்டுற வேண்டியதான தம்பி அப்படின்னு சொல்லி தவெகவை சேர்ந்த சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்மள்ட்ட கேள்வி எழுப்பலாம். அவங்களுக்கு நான் வீடியோ ஆரம்பத்திலே பதில் சொல்லிடுறேன். தமிழகத்தில் வேற ஒரு அரசியல் தலைவருக்கு இது நடந்தாலும் இல்லை சாமானிய ஒருத்தனுக்கு நடந்தாலும் ஜனநாயக ரீதியாக முதல் குரல் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வரும். எனக்கு நடந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நடந்தாலும் சரி, அவருக்கு நடக்கும்போது நம்ம சும்மா இருக்க முடியாது. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், இதில் எதுவும் அரசியல் நடந்துச்சுன்னா முதல்ல எடுத்து நான் தான் பேசுவேன்னு சொல்லி பேசியிருந்தேன். அந்த வகையில் இதில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திட்டு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பர்சனலாக சில விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை என் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் இருக்க போகிறது அவ்வளோதான். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, முதல்ல நம்மளை சுற்றி என்ன நடக்குது? முதல்ல பார்த்தீங்கன்னா இது நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் நடக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை, இந்த சம்மந்தப்பட்ட வழக்கை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், சார்ஜ் ஷீட் போடணும் அப்படிங்கிறது காவல்துறைக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு சம்மன் அனுப்பிச்சு பிரச்சனையை விசாரிக்கிறாங்க காவல்துறை. இதுவரைக்கும் சட்ட ரீதியாக எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகை விஜயலட்சுமி அவர்கள்ட்ட போயிட்டு பெங்களூர்லேயே போய் காவல்துறை பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் இருக்கக்கூடிய பல தகவல்கள் அத்தனையுமே வாங்கி முடித்துட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சம்மன் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஏழாம் தேதி ஆஜராகணும்னு சொல்லி. இருபத்தி ஏழாம் தேதி சீமான் அவர்கள் ஆஜராகலை. ஆனால் தன்னுடைய வழக்கறிஞர்களை முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு அனுப்பிச்சு தன்னோட தரப்பு விஷயங்கள் அத்தனையுமே சொல்லி ஏன் ஆஜராக முடியலங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்து அதே நேரம் பார்த்தீங்கன்னா காவல்துறையிட்ட நாலு வாரம் அவகாசம் கேட்டிருக்காரு. அவகாசம் கேட்டு கடிதம் கொடுத்துட்டு வந்த அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆஜராகணும்னு சொல்லி இன்னைக்கு வீட்டு வாசல்ல சம்மன் ஓட்டுறாங்க. ஸோ இது காவல்துறை வந்து இந்த விஷயத்தை செய்யலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்போ இப்போ தான் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து உங்கள் உங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து வழக்கறிஞர் மூலமாக ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ரிப்ளை கொடுத்த சில விஷயத்தை அவங்க முதல்ல சீமான் அண்ணன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவல்துறை பார்த்தீங்கன்னா சம்மனை ஒட்டியிருக்காங்க. காவல்துறை இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா சட்ட ரீதியாக இதை செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. வீட்டு வாசலில் சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த சம்மனில் பார்த்தீங்கன்னா முதல் சம்மன் பார்த்தீங்கன்னா வாங்க ஆஜராங்கன்னு மட்டும்தான் இருந்துச்சு. ரெண்டாவது சம்மன் பார்த்தீங்கன்னா இந்த சம்மன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஏ அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சம்மனில் பார்த்தீங்கன்னா ஆஜராகலைன்னா கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவும் இருக்குது. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜராகணும்னு சொல்லி வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா சம்மனை ஒட்டிட்டாங்க. தகவலானது அண்ணன் சீமான் அவர்களுக்கு போயிருச்சு. எப்படி போயிருச்சுன்னு சொல்கிறேன்னா பிரஸ் மீட்லேயே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நான் ஆஜராக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்துட்டாரு. ஓப்பன் மீடியாவில் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. தமிழ்நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட மாநில தலைவராக இருக்காரு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா களத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தராக இருக்காரு. கண்ணுக்கு தெரிஞ்சுதான் இருக்கார், எங்கேயும் போயில்ல, மீடியா வெளிச்சத்தெல்லாம் முழுக்க முழுக்க இருக்காரு. அவரோட வீட்டு வாசலில் சம்மன் ஒட்டியிருக்கீங்க, அந்த சம்மனை படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு தகவல் அண்ணனுக்கு போயிடுச்சு. அண்ணன் ஓப்பன் மீடியாலே பதில் சொல்லிட்டாரு. அதனால வீட்டு வாசல்ல இருந்தால் சம்மனை கிழிக்கிறாங்க. ஸோ தகவல் போயிருச்சு, தகவல் தெரிஞ்சிருச்சு, அவர் ஆஜராகலாம் கைது செய்யலாங்கிற அடுத்த ஆப்ஷன் இருக்கு. நீ ஏன் சம்மனை கிழிச்சேன்னு சொல்லி வீட்டு வாசலுக்கு போறது எப்படி சரியா இருக்கும்? வீட்டு வாசலுக்கு போகும்போது வீட்டை திறக்கும் போது ஒரு காவல் அங்கே இருக்கக்கூடிய அந்த கா அந்த காவலர்களுக்கு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தடுக்கிறாங்க. ஏன் சார் உள்ள வரீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா அவரை தூக்கி அடித்து அவர் சட்டையை கிழிச்சு ஆயிரத்தெட்டு பிரச்சனை பண்ணி இவங்க அவங்களுக்கு தள்ளுமுள்ளாகி இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதுவும் அண்ணன் சீமான் அவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா பதறி அடித்து ஓடி வந்து ஸோ ஊடகத்தை சந்தித்து அவங்க எந்த விளக்கத்தையுமே கொடுக்கல. ஊடகங்களை அவங்க மைக்கில் வா மைக்கை தூக்கி அவங்க வாய்க்கிட்ட நீத்தி அவங்க சாரின்னு சொன்னதை பெரிய லெவலில் எடுத்து போட்டு சீமானின் மனைவி சாரி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டு அதுக்கப்புறம் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அண்ணன் பாதுகாவலர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க தான் போலீஸ் அடிச்சிட்டாங்கன்னு நினச்சி தான் நான் சாரி கேட்டேன். அது எதுவுமே நடக்கலைன்னு நான் தெரிஞ்ச பிறகு நான் நான் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல, நான் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இத்தனை சினாரியோ இதை வந்து பெரிய லெவலில் மீடியா ஃபுல்லாக அன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணி அது நடந்துச்சு இது நடந்துச்சு, தேவையில்லாத வேலை இது அத்தனையுமே. சம்மனை அனுப்பிச்சிட்டிங்க, வீட்டு வாசலை ஒட்டியாச்சு, சம்மந்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, வரலனா கைது பண்ணுவீங்கிற நிலைப்பாடில் இருக்கீங்க. அப்புறகு மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கு மறுபடியும் எதுக்கு போகிறீங்க? அத்துமீறி உள்ளே போகிறீங்க. அவர் வந்து ஏன்னு கேட்டதுக்கு அவரை தூக்கி அடிக்கிறீங்க, அவர் மறுபடியும் எதிர்த்தாக்கல் நடத்துறாரு. இது அத்தனையுமே நடக்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தகவல் தெரியுது அவர் முன்னாள் ராணுவ வீரர் அப்படிங்கிற தகவல் தெரியுது. ஸோ தெரிஞ்சிருச்சுல, அவர் முன்னாள் ராணுவ வீரர், இந்த தேசத்துக்கு பணி செஞ்சவர். தயவு செய்து சொல்கிறேன், அவரை கண்ணியமாக நடத்துங்க. ஸோ அவருக்கு எதுவும் உடம்புல இந்த தாக்குதலில் எதுவும் காயம் ஏற்பட்டிருந்தால் அதுக்கு தகுந்த சிகிச்சையை தயவு செய்து கொடுங்க.
ஏன்னா அவர் இந்த தேசத்துக்கு முன்னாடி பணி செஞ்சவர். அவர் யார் என்னன்னு தெரியாமல் ஏதோ அடிபுடி சண்டை நடந்துருச்சு. அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியலாம், இல்லை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எல்லாருக்குமே தெரியலாம், அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியலாம். என்னை போன்றவங்களுக்குலாம் இப்போ தான் தெரியுது அவர் முன்னாள் ராணுவ வீரர். ஸோ காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தா முன்னாள் ராணுவ வீரரை தயவு செய்து சொல்கிறேன், இந்த பிரச்சனை சினாரியோ முடிகிற வரைக்கும் மரியாதையை நடத்துங்க. அதுதான் இந்த தேசத்துக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ முன்னாள் ராணுவ வீரருக்கு இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்த தேவையற்ற சர்ச்சைகள் அத்தனையுமே ஓடி சம்மனை கிழிக்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு இருக்கும். ஒரு சம்மனை ஓட்டிட்டா ஓட்டிகிட்டே இருப்பீங்களா? அதை என்ன பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணுமா? சம்மனில் இருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சு போச்சு, கிழிச்சிட்டாங்க, இதில் என்ன இருக்குது? சம்மனை கொடுத்து தான் காவல்துறையில் ஆஜராகணுமா? சம்மன் அப்படிங்கிற விஷயம் சம்மந்தப்பட்டவங்க வீட்டுக்கு போயிடுச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்டவங்களோட சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய மனைவிக்கே தகவல் தெரிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே என்ன இருக்குது அதில்? ஸோ அதை கிழிச்சதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டு வாசலில் சம்மனம் வச்சா அசிங்கமாக இருக்கும்னு சொல்லி எல்லாரும் கிழிக்க தான் செய்வாங்க படிச்சுவிட்டு. ஸோ அந்த வகையில் இவரும் அந்த சம்மனை கிழிச்சிட்டார். இவ்வளோ தான் இஷ்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாலு வாரம் அவகாசம் ஏன் கேட்டிருக்காரு? உச்சநீதிமன்றம் போறார். உச்சநீதிமன்ற விசாரணை விரைவில் வர இருக்கு, அதுக்குள்ளே இந்த வழக்குக்கு வந்து தடை கிடைக்கலாம், அதனால தான் நான் ஆஜராக மாட்டேன்னு சொல்லி நாலு வாரம் அவகாசம் கேட்கிறாரு. அதை கூட புரிஞ்சுக்காத காவல்துறை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சட்ட ரீதியாக அதை செய்யாமல் அரசியல் ரீதியாக அந்த வேலையை பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் அப்படிங்கிற இந்த நிலைப்பாடுக்கு வரோம். இவ்வளோ தூரம் நம்ம இதை பார்த்துட்டோம், அப்சர்வ் பண்ணிட்டோம், இவ்வளோ கருத்துக்கள் நமக்கு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம ஏன் இந்த இடத்துல இந்த நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. மொதல் மேட்டர் என்னன்னா, இந்த புகாரானது சார்ஜ் ஷீட் போட சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை முதல்ல எப்படி பார்க்கணும்னா, இந்த சீமான் அவர்கள் யார், என்ன, ஏது எல்லாத்தையும் பார்க்கும். பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு இவ்வளவு காலதாமதம் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுத்தாங்க, வாபஸ் வாங்கினாங்க, கொடுத்தாங்க, வாபஸ் வாங்குறாங்க, இந்த சினாரியோல இருந்த ரெண்டாவது பாயிண்டை பார்க்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் சீமான் அவர்கள் தரப்பு வச்ச வாதம் என்னன்னா, ரெண்டு பேரோட அனுமதியோட தான் உடல் உறவு நடந்திருக்குங்கிற வாதத்தை முன் வச்சாங்க. அந்த வாதத்தை உச்சநீதிமன்றம் பெரிய லெவலில் ஹைலைட் பண்ணும். என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி இப்போ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, பட் இருந்தாலும் இவங்க சம்மதத்தோட தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த கீ பாயிண்ட்டை பெரிய லெவலில் உச்சநீதிமன்றம் பார்க்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம அந்த அன்பு வேண்டுகோளை நம்ம சொல்கிறோம். ஆல்ரெடி இந்த வழக்கோட சம்மன் விசாரணை அத்தனையுமே வந்துச்சு. அப்போ அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை ஏரியாவே பார்த்தீங்கன்னா முற்றுகை பண்ணி தன்னுடைய சம்மனுக்கு ஆஜராகிருப்பார். ஆல்ரெடி ஒருத்தர் சம்மனுக்கு ஆஜராகிட்டாரு. இப்போ மறுபடியும் உயர்நீதிமன்ற உத்தரவு காரணமாக அந்த வழக்கு விசாரிக்கப்படுது. தான் ஆஜராக முடியலன்னு சொல்லி மொதல் சம்மனில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய வழக்கறிஞர்களை ஆஜர ஆஜர்படுத்தி தன்னுடைய விளக்கத்தை கொடுத்துட்டாரு. இப்போ ரெண்டாவது சம்மன் வரும்போது இவர் ஆஜராகிட்டார். சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல சட்டத்தை எங்கேயுமே மீறலை, அத்துமீறலைங்கிறத உச்சநீதிமன்றம் பார்க்கும். இது அத்தனையுமே பார்த்துட்டு இந்த விஷயத்தில் ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களை காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்கன்னா, உச்சநீதிமன்றம் போகிறதுக்கு முன்னாடி கைது பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த தமிழ்நாடு அரசு தமிழக காவல்துறையை உச்சநீதிமன்றம் சும்மாவே விடாது.
என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அத்தனை கேள்வியும் கேட்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜராகாமல் இருக்காரு. ஒருவேளை ஆஜராகாமல் கைது நடந்துச்சுன்னு வைங்களேன், அது அத்தனையுமே அண்ணனுக்கு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கும். ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் நாளைக்கு கைது செய்யப்பட்டாங்கன்னு வச்சுக்கலாமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு. இப்போ நாளை கைது செய்யப்பட்டால் அண்ணன் சீமான் அவர்கள் சனி ஞாயிறு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா நீதிமன்றம் கிடையாது. இவருக்கு திங்கட்கிழமை ஜாமீன் கிடைக்கும்னு கூட வச்சுக்கலாமே, அவசர வழக்காக போட்டு ஜாமீன் வாங்குறாங்கன்னு கூட வச்சுக்கலாமே. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பின்னாடி பல வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை வழக்குலையும் இந்த சவுக்கு சங்கருக்கு நடந்த மாதிரி ஒவ்வொரு கைது நடக்கும். பெரியாரை பற்றி பேசுனது நடக்கும், வெடிகுண்டு போட்டதுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அத்தனை கைதுகளுமே அண்ணனை சுற்றி நடக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தயவு செய்து சொல்கிறேன், சம்மன் கிடைக்கும் போதே டீசெண்டாக போயிட்டு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லப்படுறார். ஆல்ரெடி அவர் சொல்லிட்டாருங்க, வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. இந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீடு காரணமாக அவர் ஆஜராகாமல் இருக்கார், வேற எதுவுமே இங்கே கிடையாது. பட் உச்சநீதிமன்றத்தில் காவல்துறை பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு இல்லைங்கிற ஒரு பாயிண்டை வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த பாயிண்டை வைக்க விடாம அண்ணன் சீமான் அவர்கள் போயிட்டு டீசெண்டாக ஆஜராயிட்டாருன்னு வைங்களேன், எல்லாமே உச்சநீதிமன்றத்தில் அண்ணனுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். ப்ளஸ்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு விசாரிக்க கூடாது, நாங்கள் சொன்ன பிறகு விசாரிங்கன்னு சொல்லி ஒரு தடை உத்தரவு மட்டும் வாங்கிட்டாருன்னு வைங்களேன், இந்த வழக்கு உப்பு செப்பு இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் எப்போ நீதிமன்ற விசாரணைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்து போய் ஒரு வகையாக நீதிமன்றம் ஓகே சொல்லி இல்லை வேணான்னு சொல்லி அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இது ஒரு மிகப்பெரிய வழக்காக மாறிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஒத்திசைவாக சட்டத்துக்கோடே போயிட்டாருன்னா உச்சநீதிமன்றத்தோட குட் புக்கில் இருப்பார். ஸோ உச்சநீதிமன்றம் அவருக்கு துணையாக இருக்கும். அதனால தான் அண்ணன் சீமான் அவர்களை சம்மனுக்கு ஆஜராகுங்கிற ஒரு ஆலோசனையை நம்ம கொடுக்குறோம். என்னதான் நமக்கு நாம் தமிழர் கட்சியோட நிறையா கருத்தியல் மோதல் இருந்தாலும் ஜனநாயக ரீதியாக நடக்கிற விஷயத்துக்கு தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். இங்கே நடக்கிறது அரசியல் ரீதியாக திமுக அந்த வழக்கை பயன்படுத்த நடக்குது. அண்ணன் சீமானவர்களும் அரசியல் ரீதியாக அதை பயன்படுத்த போனார்னா அது பெரும் ஆபத்தாக நீதிமன்றத்தில் வந்துருங்கிறதான் நம்ம முன்னாடியே ஆஜர்படுத்தி பெரிய லெவலில் அந்த கருத்தை சொல்கிறோம். ஸோ விக்டிம் முழுக்க முழுக்க அண்ணனுக்கு எதிராக இருக்காங்க. ஸோ அண்ணனுக்கு எதிராக இருந்ததுனால அவங்க நேரடியாகவோ மறைமுகமாகவோ எப்படி கேட்டாலும் அண்ணனுக்கு எதிராக தான் நீதிமன்றத்தில் பல விஷயத்தை சொல்ல போகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் முழுக்க முழுக்க ஸோ நீதிமன்ற ப்ராசஸோட ஒத்திசைவாக போயிட்டார்னா அது அவருக்கு நல்லது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு உரையாடல் நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல் மோதலோட கூட நம்ம மோடுவோம். ஸோ நமக்கு எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. ஸோ நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் கற்றுக்கிறேன், என் மூலியமாக நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட போட்டோம். ஸோ நாம் தமிழர் மட்டும் கிடையாது, பல்வேறு அரசியல் கட்சிகளோட தவெக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கருத்தியல் விவாதங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த விவாதங்கள் உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலில் தொடர்ந்து இணைந்து உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஸோ நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.